வணக்கம். ஈஸியாக பால்கோவா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நல்ல திக்கான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். அடுப்பில் வச்சுட்டு 2.5 கப்பு பால் சேர்க்குறேன். இந்த பால் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காத பால். 2.5 கப்பு நம்ம வந்து பால் சேர்க்குறோம். பால் சேர்த்துட்டு நம்ம வந்து கிண்டுறது, நம்ம வேலையை கிண்டுறது தான். எப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன்னா 5:19 மணிக்கு நான் வந்து கிண்ட ஆரம்பிக்கிறேன். நம்ம பொறுமையாக கிண்டிகிட்டே இருக்கணும். அப்பப்போ நான் எடிட் பண்ணி உங்களுக்கு டைமும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம கிண்டணும். 1/2 கப்பு வந்து சர்க்கரை, 2.5 கப்பு பாலுக்கு அரை கப்பு வந்து சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை சேர்த்து திரும்பவும் நம்ம கிண்டணும். கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். வேறு எந்த வேலையும் இல்லை. ரெண்டே பொருள் தான், பாலும் ஜீனி வச்சு நம்ம செய்கிறோம். ரொம்ப ஈஸியாக செய்கிறோம். டைம் ஆக ஆக நல்லா வத்தும் பாருங்கள். நல்லா வத்தி வரணும், நல்லா கெட்டியாக வரணும். நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. நம்ம அதில் வந்து வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் பால் மட்டும்தான், பாலும் ஜீனியும் தான். பாருங்கள் இந்த அளவுக்கு வந்துடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரம் கிட்டத்தட்ட ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், பார்த்தோன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப பதமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நமக்கு வந்து 6:22 மணி 6:22 வரைக்கும் நம்ம கிண்டியிருக்கோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இது ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான பால்கோவா கிடச்சிருச்சு. எனக்கு இலையில வச்சு சாப்பிட்றத விட பேப்பரில் கடையில் வச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்து பேப்பரில் வச்சு பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்து பாருங்கள், மணல் மாதிரி திரி திரியாக சூப்பராக பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இந்த பால்கோவா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க